அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வின் அருளால் முஹர்ரம் மாதம் முடிந்து சஃபர் மாதம் முதல் பிறை இன்று ஆரம்பித்து விட்டது. இன்று மஹ்ரிப் தொழுது பிறகு ஓதுற மாதிரி ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சஃபர் மாதத்தில் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், தவிர்க்கப்பட வேண்டிய சில விஷயங்கள், இதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். மாற்று மதத்தில் நல்ல நாள் கெட்ட நாள் இந்த சகுனம் பார்ப்பது, சில மாதங்களில் பீட மாதம், இந்த மாதத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்குது. அதே போல் நம்ம இஸ்லாத்துலேயும் பீடை மாதம் சொல்லிட்டு இந்த சஃபர் மாதத்தை ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த மாதத்தில் கல்யாணம் எதுவுமே பண்ண மாட்டாங்க, எந்த நல்ல காரியங்களும் செய்ய மாட்டாங்க. இப்போ வீடு போகிறது, வாடகை வீட்டுக்கு போனால் கூட சஃபர் மாதம் இந்த மாதத்தில் வேணாம் சொல்லிட்டு இதை ஒதுக்கி வச்சிருவாங்க. இப்படி எந்த நல்ல காரியங்களும் செய்யாததற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துல தான் நோய்வாய்ப்பட்டார்கள். அதாவது இந்த மாதத்தின் அந்த கடைசி புதன்கிழமை நபி அவர்களுக்கு ஒரு தலைவலி ஏற்பட்டு அதன் மூலமா அப்படியே நோய் அதிகரித்து ரபியுல் அவல் மாதம் பிறை 12ல அவங்க வஃபாத் ஆகினாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சஃபர் மாதத்துல தான் அவங்களுக்கு நோய் ஆரம்பிச்சு சொல்லிட்டு இந்த மாதத்தை ஒரு பீடை மாதமா, தரித்திரம் பிடிச்ச மாதமா சொல்லிட்டு நிறைய பேர் அனுசரிச்சுட்டு வராங்க. இது துக்க மாதம் அப்படி சொல்லிட்டு இந்த மாதத்தோட கடைசி புதனை ஒடுக்கத்து புதன் அப்படின்னு சொல்லி அதை தனியாக ஒதுக்கி அந்த நாளில் தான் எல்லா முசீபத்துக்களும் உலகத்திற்கு இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை இஸ்லாம் மதத்திற்கு மாற்றமான சில விஷயங்களை, ஷிர்கான சில விஷயங்களை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. இது முற்றிலும் தவறான ஒரு செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத ஒரு வழி. ஜாஹிலியா காலத்தில் கூட ஷவ்வால் மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஷவ்வால் மாதமும் ஒரு பீடை மாதம், சஃபர் மாதமும் ஒரு பீடை மாதம் சொல்லிட்டு அப்போது முதலே இதை ஒரு துக்க நாளாக, எந்த காரியங்களும் இந்த நாளில் செய்யக்கூடாது சொல்லிட்டு தனியாக ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதனால தான் ஷவ்வால் மாதத்தில் இப்படிலாம் நீங்கள் செய்யக்கூடாது சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து இந்த மாதமும் மற்ற மாதங்களைப் போல ஒரு மாதம் தான் சொல்லிட்டு அவங்க அந்த மூட நம்பிக்கையை உடைச்சி எறிஞ்சாங்க. அதே போல இந்த சஃபர் மாதத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க நபி அவர்கள். ஏன்னா இந்த சஃபர் மாதத்துல பீடை மாதம் சொல்லிட்டு அவங்களும் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் இந்த மாதத்துல தான் வருது சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபர் மாதம் பீடை மாதம் கிடையாது சொல்லிட்டு ஒரு ஹதீஸ்லயே விளக்கமா சொல்லியிருக்காங்க.
அதாவது தொற்று நோயும் பறவை சகுனமும் சபர் பீடை என்பதும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. மேலும் சஃபர் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். அடுத்ததாக தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருமணமும் முடித்து வைத்தார்கள். இது எல்லாமே இந்த மாதத்தில் தான் நடந்தது. அதோடு இல்லாமல் நிறைய போர்கள் சஃபர் மாதத்தில் நடந்துள்ளது. அந்த போர்களில் எல்லாமே வெற்றி தான் கிடைத்துள்ளது, தோல்வி கிடைக்கல. அதனால இந்த சஃபர் மாதத்தை ஒரு வெற்றி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இந்த மாசத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில நல்ல விஷயங்களை நடத்தி காட்டியுள்ளார்கள். இது பீடை மாதம் இல்லை அப்படின்னும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இது எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம மறுபடியும் இந்த மாதம் பீடை மாதம், இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வழிமுறையை மீறினதுக்கு சமமாகும். இதனால நமக்கு தண்டனை கிடைக்கும். அதனால மனசுல நல்லா வச்சுக்கிங்க, மற்ற மாதங்களை போல தான் இந்த சஃபர் மாதமும். இந்த மாதத்துல நீங்க மற்ற விஷயங்கள்லாம் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி செய்யுங்க, ஒதுக்கி வச்சிடாதீங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடாது, இது துர்சகுனமான ஒரு மாதம், இந்த மாதத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள் சொல்லிட்டு ஒதுக்கி வைக்காதீங்க. நார்மலாக நீங்கள் எல்லா காரியங்களும் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி இந்த மாதத்துலையும் செய்யுங்க. இன்னைக்கு சஃபர் மாதம் பிறந்திருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு மஹ்ரிப் தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் பிறை பார்த்தவுடன் ஓதக்கூடிய துவா. முதல் 3 நாட்கள் இந்த துவாவை நீங்க ஓதிக்கலாம். இந்த துவாவை நீங்க எப்பெல்லாம் பிறைய பாக்குறீங்களோ அந்த நேரத்துல ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எந்த முசீபத்துக்களும் பிரச்சனைகளும் இருக்காது, எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். அவ்வளவு சிறந்த ஒரு துவா இது. நம்மள எத்தனை பேர் இந்த துவாவை ஓதிட்டு வரோம்னு தெரியல. இனிமேல ஒவ்வொரு மாதமும் இந்த துவாவை வழக்கமா ஓதக்கூடியவங்களா இருங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அப்பதான் நம்ம பிறைய பார்த்த உடனே உங்களுக்கு ஞாபகம் வரும். நம்ம மனப்பாடம் செஞ்சு அந்த துவாவை பார்த்து ஓத வேண்டிய துவா இது. பிறைய பார்த்து இந்த துவாவை நம்ம ஓதணும். இது ஓதுவதன் மூலம் நிச்சயமா ஒரு நல்லது நமக்கு நடக்கும். அந்த மாதம் முழுக்க அது தொடரும். அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர். இறைவனே, பாதுகாப்பு, இறை நம்பிக்கை, அமைதி, இஸ்லாம் ஆகியவை மூலம் இதை எங்கள் மீது தோன்ற செய்வாயாக. பிறையே, என் இறைவனும் உன் இறைவனும் அல்லாஹ் தான். நீ நேர்வழி மற்றும் நம்பிக்கையின் பிறையாக உள்ளாய்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பிறையை பார்க்கும் போதும் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால ஒவ்வொரு மாதமும் இந்த துவாவை நாம் ஓதி வருவது சுன்னஹ். இது வரைக்கும் இந்த துவாவை ஓதி வராதவங்க இனிமேல தொடர்ந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ரொம்ப சிறப்பான ஒரு துவா. இந்த துவாவை ஓதி அந்த மாசத்தை நீங்க ஆரம்பிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் மற்ற மாதங்களுக்கும் இந்த துவாவை ஓதி ஆரம்பிச்ச மாதத்துக்கும் ஓதாம விட்ட மாதத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸை நீங்க பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. அதோட பொருளை படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நாம உணர்ந்து கேட்குறோம் சொல்லிட்டு. ஒரு பிறையை பார்த்துட்டு இவ்வளோ விஷயம் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் சொல்லி அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்குறோம். இப்படி கேட்கும்போது நிச்சயமா அதனோட பலனை அல்லாஹ் நமக்கு தராமல் இருப்பதில்லை. கண்டிப்பாக நிறைவான ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம மார்க்கத்தில் பிறை என்பது ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. ஏன்னா பிறை பார்த்து தான் நாம் அந்த மாதத்தையே கணக்கிடுறோம். பிறை பார்த்து தான் நம்ம நோன்பு வைக்கிறோம். பிறை பார்த்து தான் அந்த நோன்பையும் விடுறோம். பெருநாள் கொண்டாடுறோம். இது எல்லாமே பிறை சம்பந்தப்பட்டு இருக்குது. அதை பார்த்து ஓதக்கூடிய துவா இது. மிக சிறப்பான துவா இது. இந்த ஒரு மாதம் இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்க. நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்காதா, இந்த முசீபத்தை எல்லாம் என்னை விட்டு விலகி போகாதா, நான் எதிர்பார்த்த அந்த விஷயம் இந்த மாசமாவது நமக்கு கிடைக்காதா சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது எல்லாமே நிறைவேறும். இந்த ஒரு துவாவை நீங்கள் பிறை பார்த்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் எது சிறந்ததோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் தருவான். இந்த மாதத்திலேயே தருவான். அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க இன்ஷா அல்லாஹ். வல்ல ரஹ்மான் நம்மை மூட நம்பிக்கைகளிலிருந்து காப்பாற்றி அவன் மீது முழுமையான ஈமான் வைத்து உண்மையான ஈமானுடன் மரணிக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். மற்றும் பிறக்கும் இந்த பிறை நம் அனைவருக்கும் சிறந்த ஒரு மாதமாக, சிறந்த பிறையாக இருக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.